வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து JP பேசுகிறேங்க. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஆதித்யா ரியல் எஸ்டேட் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே இமிடியேட்டாக உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலிமா இடம் விற்கணும் அல்லது வாங்கணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு கால் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ஏடி நம்பரை கரெக்டாக பார்த்துட்டு எனக்கு கூப்பிடுங்க. அப்போ தான் நான் இந்த இடத்த பற்றி உங்களுக்கு சொல்கிறதுக்கு வசதியாக இருக்கும். நாம் இப்போ பார்க்க வந்த இடங்க இந்த மண் ரோட் மேலே அமைஞ்சிருக்குதுங்க. 30 அடி மண் ரோடுங்க இது. தார் ரோட்டில் இருந்துங்க ஜஸ்ட்டு வந்து ஒரு 250 மீட்டர்லேயே இந்த இடம் அமைஞ்சிருக்குதுங்க. இது 30க்கு 40னுங்க, 2.75 சென்ட்டுங்க. அங்கே பெரிய ஒரு கம்பெனி தெரியுது பாருங்கள். அந்த கம்பெனி தான் வந்துங்க மெயின் ரோடுங்க. ஜஸ்ட் ஒரு 250 மீட்டர்லேயே அமைஞ்சிருக்குதுங்க மெயின் ரோடு. தார் ரோடுங்க அது. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த பனைமரம் தெரியுது பாருங்கள். அதுக்கு பக்கத்தில் தான் வந்துங்க தார் ரோடுங்க. அந்த கம்பெனி வந்து தார் ரோடு மேலே இருக்குது. அந்த வண்டியெல்லாம் போயிட்டுருக்குது பாருங்கள். அதாவது தார் ரோடுங்க. தார் ரோட்லேருந்து ஜஸ்ட்டு வந்து ஒரு 250 மீட்டரில் இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குது. 30க்கு 40னுங்க வடக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க இந்த இடம். விலை வந்து ரொம்ப ரொம்ப கம்மிங்க. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குனாங்க, திருப்பூர் மாவட்டம் ஊத்துக்குளி வட்டங்க, ஊத்துக்குளிங்க. ஊத்துக்குளியிலேருந்து படியூர் போகிற ரோட்லேங்க ஓம் சக்தி நகருங்கிற சைட்டில் அமைஞ்சிருக்குதுங்க. இது தார் ரோட்லேருந்துங்க ஜஸ்ட் ஒரு 250 மீட்டர்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. இது இந்த இடம் தானுங்க. 30க்கு 40ன்னு அமைஞ்சிருக்குதுங்க. இந்த கல்லுலேருந்து ஆரம்பிச்சுங்க அங்கே நிரவி விட்டுருக்குது பாருங்கள். இந்த ஸ்கொயரை வந்து இந்த பூமி தானுங்க இது. இந்த இடம் பார்த்துட்டிங்கன்னா சென்ட்டு கணக்கில் வந்துங்க ஒரு சென்ட்டு வந்து 1,50,000ங்க. டோட்டலாக 2.75 சென்ட்டு சேர்ந்துங்க ஒரு சைட்டுங்க. அந்த ஒரு சைட்டு வந்துங்க அப்படியே வந்து 4,10,000 ரூபா கணக்கு வருதுங்க. இது 4,10,000 ரூபா சொல்கிறாங்க. வாங்கினா வந்துங்க உடனே வந்து விலை கூடுற மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற இடங்க இது. விலை வந்து ரொம்ப ரொம்ப கம்மிங்க இது.
இந்த இடத்தோடைய ப்ரைஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடத்த நேரில் பார்க்கணுன்னாலும் பிடிச்சிருக்குன்னு வாங்கணும்னு நினச்சாலும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.